Hi friends, this is Dhanasekar from VISTA ACADEMY Erode. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூன்றுல இடம்பெற்று இருக்கு. அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்ற சரத்து அல்லது ஆர்டிகல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பகுதி சரத்துகள் பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. அடிப்படை உரிமைகளை நாம அமெரிக்க ஐக்கிய நாட்டிலிருந்து எடுத்திருக்கோம். அடிப்படை உரிமைகள் பத்தி சொல்ற பகுதி மூன்றானது இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்ற பகுதி மூன்றானது இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் மொத்தம் ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்திருக்கும். தற்போது ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தாம் ஆண்டு இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. இதுதான் குடிமக்களின் அடிப்படை உரிமைகளுடன் தொடர்புடைய முதல் எழுதப்பட்ட ஆவணம். தற்போது ஆறு அடிப்படை உரி உரிமைகள் இருக்குன்னு பார்த்தோமா, அது என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சமத்துவ உரிமை, செகண்ட் ஒன் சுதந்திர உரிமை, தேர்ட் ஒன் சுரண்டலுக்கு எதிரான உரிமை, ஃபோர்த் ஒன் சமய சார்பு உரிமை, ஃபிஃப்த் ஒன் கல்வி மற்றும் கலாச்சார உரிமை, சிக்ஸ்த் ஒன் அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தத்தின்படி சரத்து முப்பத்தி ஒன்னான சொத்துரிமை இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டது. அப்படி நீக்கப்பட்ட சொத்துரிமையானது பகுதி பனிரெண்டின் கீழ் சரத்து முன்னூறு ஏவின் கீழ் ஒரு சாதாரண சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பை எழுதின டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமையான ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிட்டுள்ளார். வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வரும். ஸோ எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.